ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் லென்த்து வீடியோ ரொம்ப நாள் ஆகுது போட்டு. ஏன்னா நான் வீடு கட்டுறதுனால இந்த செடியை கவனிக்கவே முடியல என்னால். இது வந்து வாடகை வீடு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வாடகை வீட்டில் தான் வச்சுருக்கேன். ஹவுஸ் ஓனரே கேட்டாங்க, ஏம்மா இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு. அப்புறம் அவங்களே புரிஞ்சுக்கினாங்க, இவங்க பூ செடிலாம் ரொம்ப பிடிக்கும் பிறகு அதனால தான் வச்சுருக்காங்கன்னு அவங்களே புரிஞ்சு ஒரு கட்டத்தில் விட்டுட்டாங்க. இப்போ நான் புதுசாக வீடு கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் எடுத்துன்னு போய் நான் கீழே கொஞ்சம் இடம் இருக்குது, அந்த கீழெல்லாம் நட போகிறேன். இதை நான் மாடியில் வச்சுருக்கிறேன். ட்ராகன் ஃப்ரூட் செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலே வரைக்கும் போய் அது பார்க்க ட்ராகன் மாதிரியே போட்டிருக்கு. இது புது துளிருக்கு ஃபுல்லாகவே. இதை நான் மண்ணில் தான் நட்டு விட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மண்ணில் விட்டு நல்லா மெத்தைக்கு ஏற்ற போகிறேன். நான் புது வீடு ஒன்று கட்டியிருக்கேன், அது அப்புறமேட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். அப்புறம் கொஞ்சம் எலுமிச்சை செடி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதுலேயே காயெல்லாம் விடுது. நிறையா பூ பூக்கும், அது என்னன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூ கொத்து கொத்து, அந்த சின்ன செடி தான் நிறைய காய்க்கும். ஆனால் எல்லாமே கொட்டிக்கும். ஒரு வேளை சத்து கம்மியாக இருக்கிறதுனால கொட்டுதா என்னன்னு தெரியல. நான் இப்போ தான் நிறைய காய் வரும், காயெல்லாம் விடுது, ஆனால் கொட்டிக்கும் நிறையா. இது வந்து பப்ளி மஸ் செடி. இது விதை தான் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த விதை மூலயமா போட்டதான் 3 செடி இருக்குது. அந்த 3மே எங்கே நடக்குதுன்னே தெரியல. ஒன்று மட்டும் வீட்டில் நட்டுட்டு மற்றதெல்லாம் யார்ட்டையாவது கொடுக்கலாமான்னு தோணுது. செடியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, யார் விட்டால் கொடுப்போம் அப்படின்ட்டு நான் வச்சுருக்கேன் அந்த செடியை. இது பாருங்கள், நான் சொன்ன ட்ராகன் ஃப்ரூட் செடி தான் பாருங்கள். அந்தாண்டு எவ்வளோ பெருசாக வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நம்ம பொடியாக இது வரைக்கும் கட் பண்ணி வச்சாலே துளிர் எடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்பயுமே வந்து இதை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. கட் பண்ணி கட் பண்ணி வச்சாலே அதுக்கு தகுந்த மாதிரி துளிர் வந்துக்கினே இருக்கும். நான் கட்டிங் மூலியமாகவும் வச்சுருக்கேன். இது செரி பழம். இனிமேல் தான் பிங்க் கலரில் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பிங்க் கலர் பூத்து அதுக்கப்புறம் ஒயிட்டாக மாறி கொட்டிக்கும். இப்போ தான் பூ விடுது. இது கட்டிங் மூலியம் தான் வச்சேன் இந்த செடியும், செடி பழம். அந்த குண்டு மல்லி செடி சுத்தமாக வீணாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இது கவனிக்கவே இல்லையா, வீடு கட்டுற வேலை அதை விட்டுட்டேன்னா அது சுத்தமாக வாடி போச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ தண்ணி இருக்கோ அப்பப்போ ஊற்றுவேன். அது வெயில் டைம் தாங்க முடியல பிறகு செடி எல்லாம் அப்படி காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. இதில் 2 செடி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கொய்யா செடி. இது பிங்க் கலரில் இருக்கும் உள்ளே, அந்த செடி இருக்குது. இது நல்லா பெருசு பெருசாக காய் காய்க்கும் அதோட செடி. இது விதை தான், விதை மூலியமாக தான் இதை வச்சுருக்கேன். முக்கியமான ஒரு செடி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது லெமன் கிராஸு. நம்ம ரவுண்ட் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு சாப்பிட்டா லெமன் வாசனையே அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை இலையை பிச்சு இப்படி நும்ட்டி பார்த்தாலே தெரியும். அந்த மூந்து பார்த்தா அந்த வாசனை லெமன் வாசனை அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு.
நல்ல மணமாக இருக்கும் இது. இது ஒரு செடி இருந்தால் விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த தோட்டமே வாசனையாக இருக்கும். இது லெமன் வாசனை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாடகை வீடு அந்த செடி அதிகமாக வைக்கக்கூடாதுன்னு சொன்னாலும் நான் மீறி இந்த செடியை வச்சுருந்தேன். இப்போ புது வீடு கட்டின அப்புறம் இதெல்லாம் எடுத்துமே நாங்கள் அங்கே கொஞ்சம் வைப்பேன். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரணகளி செடி இது. அந்த செடியில் லேம்பு பேரே ஒரு பூ பூத்துக்குது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். பார்க்க லேம்பு மாரியே இருக்குது, கொத்து கொத்தா ஒரு பலூன் மாரி வந்து அதுக்கப்புறம் பூ பூக்குது. இந்த பாருங்க, நான் இதில் பூ பூக்குன்னு எதிர்பார்க்கல, ஏன்னா சின்ன சின்னதாக தான் பார்த்தேன். இது நல்ல மரம் போல் வளர்ந்து அதுக்கப்புறம் பூ பூக்குது. ஏதோ சொல்லுவாங்களே கட்டி போட்டால் குட்டி போடுன்றது, அது உண்மை தான் ஃப்ரெண்ட்ஸ். அது மாடும் துளுக்குது. நாங்கள் அதுமாரி கட்டியும் பார்த்தா அதுமாதிரி துளுத்துது. அதுவாக தானாக அந்த இலை கீழே ஊந்து அதுலேருந்து துளிர் விடுது ஃப்ரெண்ட்ஸ். இது ரணகளி செடி. அதில் ரணகளி செடியை இன்னொன்று வச்சுருக்கேன். இது ஆணுன்றாங்க, இது பெண்ணுன்றாங்க. எது ஆணு எது பெண்ணுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.